ஒரு வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களை ஒரு ஆசிரியர் பார்த்த உடனேயே இவன் தேறுவான், இவன் தேறமாட்டான் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் வருஷத்துடைய ஆரம்பத்திலேயே நீ தேறமாட்ட அப்படின்னு சொல்லி யாரையும் ஒதுக்குறதே கிடையாது. எல்லா மாணவர்களுக்கும் அன்பா ஒரே மாதிரியான ஆர்வத்தோடு தான் அவங்க கல்வியை போதிக்கிறார்கள். அதன் பிறகு அவங்களுடைய கற்றுக்கொள்ளும் திறனை வைத்து அவர்களுடைய வளர்ச்சி மாறுபடுகிறது. இது வேற. இது மாதிரி எந்த ஒரு செயலை செய்ய தொடங்குற பொழுதும் அதனுடைய வளர்ச்சியை நாம பிரம்மாண்டமாகத்தான் கணிக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு நல்ல நிலையில எதிர்காலத்தை நினைச்சு ஆரம்பிக்கிற போதுதான் வளர்ச்சி சீராக இருக்கும். உளவியல் ரீதியாக அந்த காரியத்தை நல்ல நேர்மறையோடு தொடங்குபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, இது மாதிரியான காலகட்டத்துல இப்ப இருக்கிற தலைமுறைக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, எதுலையும் சின்ன ஒரு தடங்கல், தோல்வி கூட இல்ல, சின்ன தடங்கல் அல்லது ஒரு சின்ன கால தாமதம், அதுக்கு கூட காத்திருக்கக்கூடிய பொறுமை குறைந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்ச நேரம் அல்லது ஒரு சில நாட்கள், சில வாரங்கள், ஒவ்வொரு காரியத்துக்கும் தகுந்தது மாதிரியான சில காத்திருப்பு நேரம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அந்த காத்திருக்கக்கூடிய அந்த நேர தடங்களையே தோல்வியாக நினைத்து தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான ஒண்ணு. அந்த நேரத்தில் நம்முடைய மனதை தைரியப்படுத்திக் கொள்வதற்கு உதாரணமாக ஒருவரை நாம் சொல்லலாம் என்றால் விநாயக பெருமானை சொல்லலாம்.